ஒரு லார்ஜ் கேப் கம்பெனி 1,39,188 கோடி கொடுத்துட்டு வராங்க. நல்ல டிவிடெண்ட் தரக்கூடிய company. Mutual fund companies, foreign institutional investors இவங்க எல்லாருமே கணிசமான அளவுக்கு இதை வாங்க தொடங்கியிருக்காங்க. ஸோ லாங் டேர்ம் பொறுத்த மட்டும் இந்த கம்பெனியுடைய க்ரோத் இவங்களுக்கு எப்படி ப்ராஜெக்ட் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏறும். அதனால் பொறுத்திருந்து ப்ராஜெக்ட்ஸ்லாம் கிடைக்கும் போது இந்த கம்பெனி வெகு விரைவில் உங்களுக்கு 60லேருந்து 70 ரூபா வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரினியூவபிள் எனர்ஜி செக்டர் வரிசையில் பிரைவேட் வசமுள்ள கம்பெனிகளில் முதல் கம்பெனியாக நம்ம பார்க்க போகிற கம்பெனி டாடா பவர் அப்படிங்கிற இந்த கம்பெனி. இந்த பதிவின் போது உங்களுடைய மார்க்கெட் ப்ரைஸ் 435 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு எதிர்காலத்தில் 490 அப்படிங்கிற இடத்தை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மார்க்கெட் கேப் ஒரு லார்ஜ் கேப் கம்பெனி 1,39,188 கோடி கொடுத்துட்டு வராங்க. நல்ல டிவிடெண்ட் தரக்கூடிய company. Mutual fund companies, foreign institutional investors இவங்க எல்லாருமே கணிசமான அளவுக்கு இதை வாங்க தொடங்கியிருக்காங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா 850 இ-பஸ் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ்லாம் நிறைய ஆர்டர் வாங்கியிருக்காங்க. ஸோ எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையிலையும் இந்த டாடா பவர் தங்களுடைய முத்திரையை பதிச்சிருக்கிறாங்க. இவங்க ஆனுவலாக ஒரு ஜென்ரேஷன் கெப்பாசிட்டி 2785 மெகாவாட் தயாரிப்பதற்கான ஜென்ரேஷன் கெப்பாசிட்டி உள்ள ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி எல்லா செக்மெண்ட்ஸ்லையுமே பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. தெர்மல், ஹைட்ரோ, சோலார், விண்டு எல்லா வகையிலுமே இவங்க வந்து இவங்களுடைய பவர் ப்ரொடக்ஷனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸில் ரினியூவபிள் எனர்ஜி செக்டர் வரிசையில் உங்களுக்கு தரமான சாய்ஸாக இந்த கம்பெனி இருக்கும். ஏன்னா கம்ஃபர்டபுளாக கடந்த 5 வருடங்களாக நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துட்டு வராங்க. இவங்களுடைய நெட் சேல்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா 61,448 கோடியாகவும் நெட் ப்ராஃபிட் 3,102 கோடியாகவும் இருக்குது. போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமான அளவுக்கு ரிட்டர்ன் காமிச்சிருக்க ஒரு கம்பெனி. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 11% ஆகவும் டெட் ஈக்விட்டியும் குறைச்சிட்டு வராங்க. அதன் காரணமாக இந்த ஷேர் விலை வெகு விரைவில் 500 அப்படிங்கிற இடத்தை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ப்ரமோட்டர் 46%, FII 9% ஆகவும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் 15% தங்கள் கைவசம் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த டாடா பவர் அப்படிங்கிற இந்த கம்பெனி உங்களுக்கு நல்ல ஒரு சாய்ஸாக எதிர்காலத்தில் கண்டிப்பாக இருக்கும். ரினியூவபிள் எனர்ஜி செக்டர் வரிசையில் பிரைவேட் வசம் உள்ள கம்பெனியில் இரண்டாவது கம்பெனியாக வர்றது சமீப காலத்தில் வெகு விரைவாக அதிகரித்த ஒரு கம்பெனின்னு சொல்லலாம், சுஸ்லான். ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு வந்து 2005, 6 அப்படிங்கிற வாக்கில் நுழைந்து நல்ல லாபத்தை கொடுத்து நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நட்டத்தையும் கொடுத்த ஒரு கம்பெனி சுஸ்லான். ஆனால் கடந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதமாக நல்ல ஒரு குரோத் கொடுத்த கம்பெனியாக 8 ரூபா 6 ரூபாய் இருந்த கம்பெனி தற்போது 55 அப்படிங்கிற இடத்த வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மார்க்கெட் கேப் 72,305 கோடி. சுஸ்லான் அப்படிங்கிறது காற்றாலை உற்பத்திக்கு பெயர் போன விண்ட் மில் அதெல்லாம் தயாரித்து தரக்கூடிய ஒரு மிக நல்ல கம்பெனி. இந்த கம்பெனி ஸ்வாட் அனாலிசிஸில் கிட்டத்தட்ட 7 பாயிண்ட்ஸ் தன்னகத்தை வச்சிருக்கிறாங்க. ஒரு குட் ஃபினான்ஷியல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி.
இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ப்ராஃபிட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 660 கோடி கொடுத்துருக்காங்க. நெட் சேல்ஸ் 6529. கடந்த ஒரு வருடமாக இவங்க நல்ல சேல்ஸ் பேக்கப் நிறைய வச்சிருக்கிறாங்க. டெட் ஈக்விட்டியும் குறைச்சிருக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் லீடர்னு சொல்லலாம். விண்ட் எனர்ஜி, விண்ட் டர்பைன்ஸு இதெல்லாம் தயாரித்து தரக்கூடிய ஒரு நல்ல கம்பெனி. இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் இவங்களுக்கு கிடச்சிருக்குது. நியூ ஆர்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 642 மெகாவாட் வந்து கிடச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி கர்நாடகா, நம்மளுடைய தமிழ்நாடு, குஜராத் இந்த மாதிரி இடங்களையும் இவங்களை தங்கள் கால் தளத்தை பதிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் லேண்டில் வந்து இவங்களுடைய விண்டு டர்பைன்ஸ்லாம் தயாரிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை பகுதிகளிலும் கடற்கரை ஷாலோவாக இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய விண்டு டர்பைன்ஸு இதெல்லாம் வந்து தயாரிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா இந்த கம்பெனியுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ லாங் டேர்மை பொறுத்த மட்டும் இந்த கம்பெனியுடைய க்ரோத் இவங்களுக்கு எப்படி ப்ராஜெக்ட் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏறும். அதனால் பொறுத்திருந்து ப்ராஜெக்ட்ஸ்லாம் கிடைக்கும் போது இந்த கம்பெனி வெகு விரைவில் உங்களுக்கு 60லேருந்து 70 ரூபா வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ suzlon energy அப்படிங்கிற இந்த கம்பெனி இந்த ரினியூவபிள் எனர்ஜி சோர்சஸில் ஒரு கம்மி ரேட்டில் கிடைக்கக்கூடிய அதே சமயம் க்ரோத் நல்லா இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த வரிசையில் நம்ம மூன்றாவதாக பார்க்கக்கூடிய பிரைவேட் செக்டரில் இருக்கக்கூடிய கம்பெனி JSW energy அப்படிங்கிற இந்த கம்பெனி. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 723 அப்படிங்கிற இடத்துல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 1,26,477 கோடி. கடந்த 6 மாதமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட 500 ரூபாயில் இருந்த கம்பெனி வெகு விரைவில் 700 ரூபா அப்படிங்கிற இடத்த வந்து பிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த கம்பெனி சோலார் பேனல் மேனுஃபேக்சரிங்கில் முக்கியமான இடத்த வந்து வகிக்கிறாங்க. ஒடிசா அப்படிங்கிற மாதிரி இடத்துல பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் வாங்கியிருக்காங்க. தெர்மல் பவர் பிளான்ட்டும் இவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா கணிசமாக 5 வருடங்களாக இவங்களுடைய நெட் சேல் பேக் அதிகரித்து 11,485 கோடி கொடுத்துட்டு வராங்க. டெட் ஈக்விட்டியும் குறைத்து கொண்டு வராங்க. ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 1,708 கோடி கொடுத்துருக்குறாங்க. இந்த கம்பெனி பவர் ஜென்ரேஷன்லேயும் இருக்காங்க, டிரான்ஸ்மிஷன்லேயும் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ ஜிண்டால் குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு தரமான கம்பெனி. அதே சமயம் சோலார் பேனல் அப்படிங்கிறது நிச்சயமாக அதுக்கு அதிகமான அளவுக்கு தேவை இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்கு சப்சிடி நிறைய ப்ராஜெக்ட்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது, பட்ஜெட்லாம் அனௌன்ஸ் பண்ணும்போது சோலாருக்கு மிக முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு வராங்க. அதனால் இந்த சோலார் பேனலில் தயாரிப்பில் ஈடுபடக்கூடிய சில கம்பெனிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டேர்ம்லேயும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய கம்பெனிகளாக மாறி வருகிறது. அந்த வரிசையில் JSW energy அப்படிங்கிறது ஒரு நல்ல சாய்ஸாக கண்டிப்பாக இருக்கும். இதே வரிசையில் இந்த சோலார் பேனல் தயாரிக்கக்கூடிய இன்னொரு கம்பெனி பார்த்தீங்கன்னா KPI green Energy அப்படிங்கிற இந்த கம்பெனி. இந்த கம்பெனி இந்த பதிவின் போது 1765 ரூபா அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்வாட் அனாலிசிஸில் கிட்டத்தட்ட 12 பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 10,643 கோடி. டிவிடெண்ட் தரக்கூடிய கம்பெனி தான் இந்த கம்பெனியும். இந்த கம்பெனி சமீபத்தில் போனஸ்லாம் கொடுத்துருந்தாங்க.
இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் பவர் ப்ரொடியூசராகவும் இருக்காங்க. அதே சமயம் அவங்களே அதை உற்பத்தி பண்ணி அதை அவங்களுக்காகவும் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அதை உபயோகப்படுத்தக்கூடிய கம்பெனியாகவும் இருக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டருடைய சோலார் சிஸ்டம் ஸ்கீமில் இவங்க அதிகமான அளவுக்கு பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி நிறைய இப்போ வந்து க்ரீன் எனர்ஜி பேக்ஸ்லாம் வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 26 மெட்ரிக் டன் தயாரிப்பதற்கான முயற்சிகளில் இந்த கம்பெனி KPI solar energy நிறைய ஆர்டர்ஸ் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதன் காரணமாக இந்த கம்பெனியோட ஷேர் வந்து சமீப காலத்தில் அதிகமாக ஏறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இந்த கம்பெனியுடைய நெட் சேல்ஸ் 1023 கோடியாகவும் நெட் ப்ராஃபிட் 161 கோடியாகவும் உள்ளது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 19% வச்சிருக்கிறாங்க. டெட் ஈக்விட்டி குறைச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கம்பெனியுடைய ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னா இவங்க விண்ட் சோலார் மட்டும் கிடையாது, க்ரீன் ஹைட்ரஜன் தயாரிப்புகள்லையும் இறங்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 கம்பெனி, ஒரு MUTUAL FUND company இந்த போர்ட்ஃபோலியோவில் இந்த கம்பெனியை ரீசெண்டாக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கம்பெனி அதனால லாங் டேர்முக்கு ஒரு சிறந்த கம்பெனியாக ரினியூவபிள் எனர்ஜி செக்டரில் இருக்கும். ஏன்னா சோலார் பேனல் வரிசையில் இவங்களும் ஒரு சிறந்த முக்கியத்துவமான இடத்தை வந்து பெற்றிருக்கிறாங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணுங்க.